அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு பாவம் தொப்பிக்காது உங்களுக்கு பேச மாட்டேங்குது. சும்மா ஒரு மரம் ஓட்டு, சும்மா ஒரு மரம் ஓட்டு. நான் விழாக்குள் வேலை செய்ய, விழாக்குள் வேலை செய்ய. மேல நின்னுக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கீழே ஏறிக்கணும். மேல தயவு செய்து யாரும் நிக்காத தலைவா. ஆமா ஒரு ஆனா அதுதானே சொல்லி நிக்கிற. ஆனா அந்த வாரங்க யார் நிக்கிற பாருங்க. ஆனா நம்பர் நம்பர் ரொம்ப மணி தெருவில் மாடு தலைவா, தெருவில் ரைட் சைடு மாடு, ரைட் சைடு மாடு தலைவா, ரைட்டு மாடு, ரைட்டு மாடு தலைவா, ரைட்டு மாடு. உன் வேலை என்ன? மாடு அட்டை கட்டம் ரீடிங் அடிக்கிறோம். உன்னை பார்த்து நீ ரீடிங் அடிக்க சொல்ற மாடு அரை மணி நேரம் கழிச்சு விடுறோம். ஆனா புடிச்சிருப்பாடா, ஆ புடிச்சிருப்பா, புடிச்சிருப்பா. ஆனா புடிச்சிருப்பாடா, நான் ஜெயிச்சே புடிச்சிருப்போ, புடிச்சிருப்பா தலைவா. ஆனா புடிச்சிருப்போ.
முன்ன போனது வள்ளி மலர் தானே? இப்ப விட்டாங்க இல்ல ஒண்ணு.
ஒரு ஒரு ஆனா முடிச்சனா. ஆனா அத்தனை பேரை கொண்டு வா, அத்தனை பேரை கொண்டு வா, அத்தனை பேரை கொண்டு வா தலைவா. வழி சும்மா விடுற மாதிரிலாம் முடிச்சு தலைவா. அத்தை கேளு, அத்தை கேளு. அண்ணா டோக்கன் நம்பர், டோக்கன் நம்பர். அண்ணா நம்பர் தான் நம்பர் என்ன? நம்பர் கொண்டு வா, டோக்கன் நம்பர் கொண்டு வா. அண்ணா வாரி மேல கீழே இருக்கிறான். அண்ணா வாரி மேல நிற்கிற நண்பர்கள் தயவு செய்து கீழே இறங்கி பாருங்க. ஏ தலைவரே, நீ தமாஸ் பண்ண, நீ வெளியே வா தலைவரே. கண்டக்டர் வேலைக்குன்னா சூப்பரான விஷயம் அடிக்கிற, ஆனா உள்ள நிக்காத. ஏழாம் ஆப்போசிட்ல மாடு விட்டாரோ? ஏய் தலைவரா, ஏய் விழாக்குள்ள போடுறாங்க, ஆப்போசிட்ல மாடு பேசுறாங்க கண்ணுங்களா? ஆப்போசிட்ல மாடு வந்து பாரு, ஆப்போசிட்ல மாடு வந்து பாரு. அவன் புடி, அவன் அப்படியே ஓடு சார், அப்படியே ஓடு சார், அப்படியே ஓடு சார், அப்படியே ஓடு சார். அவன் என்ன தைரியமா ஆப்போசிட்ல மாடு போட்டு வரான் பாவம். லெப்ட்ல மாடு, லெப்ட்ல மாடு, லெப்ட் அடிச்சு அங்கே பிடிச்ச பாருங்க. லெப்ட்ல மாடு, லெப்ட்ல மாடு வருதுல. பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு. பாருங்க, அந்த வழி காட்டுற மாடு ஒரு ஒரு கருக்குடி புஷாரங்க பாருங்க ஆப்போசிட்ல. ஏய் விழாக்குழு யாரு சேர்ந்து ஆப்போசிட்ல ஒரு கருக்குடி புஷாரங்க பாரு. ஆ பாரு பாரு பாரு, யாரு கண்ணே? நான் நோட் பண்ணிக்கோ நாங்களா கண்ணே, நோட் பண்ணி சங்கத்தின் வந்து தடை விதிக்க போறோம் உங்களுக்கு எல்லாம், சரியா? ஆ நோட் பண்ணி சங்கத்தின் வந்து தடை விதிக்க போறோம். தமாசங்களா கண்ணே? ஆனா அந்த ரைட் சைடு வாரி மேல எல்லாம் கீழே இறங்குறா. ஏப்பா அந்த ரைட் சைடு வாரி மேல கீழே இறங்குறா. ஏ தலைவா, இந்த ரைட் சைடு வாரி மேல டேய் எப்பா அந்த கருப்பு கலர் டி ஷர்ட் போட்டு தம்பி. டேய் எப்பா பத்து கலர் டி ஷர்ட் மாடு மாடு லெஃப்ட் மாடு லெஃப்ட் மாடு. ஆ லெஃப்ட் மாடு தலைவா. ஏய் இறங்குடா கீழே. டேய் கண்ணே, அவர் அவர் அவருக்கு சொல்றேன். ஆ கீழே இறங்க சொல்றேன். ஆ கவிய கிவிய கொஞ்சம் கீழே இறங்குங்க. ஆ இறங்க கொஞ்சம். ஏ தொப்பிக்காரா, ஏ தொப்பி இறங்கடா தம்பி கீழே. ரைட் சைடுல கீழே இறங்க, கீழே இறங்க. ஏதோ பாகிஸ்தான் பார்டர்ல நின்னுக்கிற மாதிரி ஏறி நின்னுக்கிற காலையில. டேய் இறங்கடா கீழே.
அண்ணா நம்பர் அட்டைக்கிற மாடு முன்னாடி கொண்டு வாண்ணா. தயவு செய்து யாரும் சும்மா சும்மா மாடு விடாத, சும்மா சும்மா மாடு விடாத. யாரும் வந்து கிளம்பிட்டு, யாரும் முன்னாடி கிளம்பிட்டு. ஏய் விழாக்குழு, விழாக்குழு, யாரும் அது? ஆ நம்பர் அட்டைக்கிற மாடு கொண்டு வா. நம்பர் அட்டை இருந்தா மட்டும் உள்ள விடு, அங்கேயும் இல்ல நம்பர் மாடு உள்ள விடாத. ஆ அங்கே உட்காரு. யாருக்கு பாரு, இந்த பையன் சொப்பெல்லாம் இருக்கிற மாதிரி எந்த மாதிரி பாரு.
நான் ஓட்டுனா ஓட்டுனா ஆ ஓட்டுனா ஓட்டுனா ஆ ஓட்டுனா தலைவா.
ஓட்டு இரு இரு.
ஏ முகேஷ் ஓட்டு ஓட்டு
ஓட்டியா போட்டோம். அடுத்தது ஏ இல்லையா சார்? ஏய் கண்டுபிடிச்ச சின்ன சின்ன கண்டுபிடிக்கலாம் ராவடி பண்றேன்னா தெரிஞ்ச ராவடி பண்றான். லெப்ட் மாறு, லெப்ட் மாறு சார், லெப்ட் மாற வருது சார். ஓட்டு ஓட்டு. ஏய் இல்லையா சார்?
புடிச்சிருந்த தலைவா முகேஷ் அந்த மாடு ஓட்டு, முன்னாடி மாடு ஓட்டு. ஆனா நம்பர்.